ஸ்ரீ குருபியோ நமஹ. திருப்பாவை பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுவீர் பொதுமினோ நேழிலையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேழிலையீர், சீர்மல்குமாய் பாடி சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிகள், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிகள், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம், ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போர் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போர் முகத்தான், நாராயணனே நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். ஸ்ரீ குருபியோ நமஹ.
மாதங்களில் மிக உன்னத மாதம் மார்கழி மாதம். இது தேவர்களுக்குரிய மாதம். மார்கழி என்றால் பக்தியும் இசையும் நம் நினைவுக்கு வரும். பக்தி இசையாக மனம் வீசும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் இனிய கீதமாய் காதுகளில் பாய்ந்திடும். ஸ்ரீ ஹரிவிஷ்ணுவுக்கு பூமாலையும் பாமாலையும் சூட்டிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பாடிய திருப்பாவையை நாமும் அனுபவித்து ஆரதித்து மகிழ்வோம். முதலில் திருப்பாவையின் முதல் பாடலையும் பொருளையும் சுவைத்திடுவோம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். நன்றி.